வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வீடியோ எடுத்தாச்சு. இப்போ மூணாவது வீடியோவுக்கு வந்து பாப்பா வந்து வாலண்டியராக வந்து பின்னாடி ஓடி வந்து என்னை தட்டி, அண்ணா நானும் திருக்குறள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ம் சரி, உங்கள் பேருங்க?
ஐஷா.
ஐஷா. என்ன படிக்கிறீங்க?
First standard.
First standard படிக்கிறீங்க. எத்தனை குறள் சொல்லுவீங்க?
பத்து குறள்.
பத்து குறள் சொல்லுவீங்களா? பார்த்து சொல்லுவீங்களா பார்க்காம சொல்லுவீங்களா?
பார்க்காம சொல்லு.
பார்க்காம சொல்லுவீங்களா? ஓகே, வெரி குட். சொல்லுங்கள். சரி, சொல்லுங்கள்.
அகர முகர எடுத்தெல்லாம் ஆகி பரம முதற்றே உலகு. கட்டலால் அயன் பயிலெழுள் வாழையல்வன் வட்டா தலாயனி வினம்சு நான் மானடி சேர்ந்தால் வினம்சு நீண்டு வாழ்வார். வேண்டுமை வேண்டாமை வினம்சு சீந்தார்க்கு வேணும் பணுவல் துணவு. துறந்தார் பெருமை துணைக்கு நின் வையத்து இருந்தாரை எண்ணி கண் துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி தூவும் மலை.
அப்புறம் அவ்வளோதானே? சரி, பரவாயில்ல, யோசனை பண்ணுறாங்க, அதனால் சொல்ல முடியாது. சரி, ஓகே, வாழ்த்துக்கள். இந்த அளவுக்கு பார்க்காம சொல்கிறீங்கன்னா இன்னும் பெரிய விஷயம் தான். ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு தான் படிக்கிறாங்க. அதனால் வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம் உண்மையாக.